Vaara Valam உறவுகள் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். நான் உங்கள் டி எல் ஜௌஃபர் கான். பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்து சில நாட்கள் ஆகியிருக்கின்ற நிலையில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கடந்த பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போது நாமும் நமது Vaara Valam உறவுகளுக்காக பல்வேறு எதிர்வு கூறல்களையும் கருத்து கணிப்புகளையும் செய்திருந்தோம். அவையெல்லாம் மெய்ப்பிப்பதைப் போல இப்போது தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. நாம் கடந்த காலங்களில் எமது காணொளிகளூடாக எதிர்வு கூறல்களை தெரிவிக்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஆசனங்களை கைப்பற்றும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். அவை அவ்வாறே நடந்திருக்கின்றன. அதே அதையும் தாண்டி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் மேலதிகமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அதேவேளை நாம் கடந்த ஒரு பதிவிலே தேசிய மக்கள் சக்தியை தாண்டி எதிர்க்கட்சியாக வர இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி நாற்பது ஆசனங்களையே பெறும் என்கின்ற தரவையும் நாம் ஒரு கரு கருத்து கணிப்பாக சொல்லியிருந்தோம். அது மெய்ப்பிப்பதைப் போல சரியாக அவர்கள் முப்பத்தி ஐந்து ஆசனங்களை மக்கள் தெரிவின் ஊடாகவும் ஐந்து ஆசனங்களை தேசிய பட்டியல் ஊடாகவும் பெற்றிருக்கிறார்கள். ஆக தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்ற அந்த வேளையில் நாற்பது ஆசனங்களை சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணி பெற்றிருக்கிறது. அதைவிட மேலும் சில ஆசனங்களை, எட்டு ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. அதே போன்று ஐந்து ஆசனங்களை புதிய ஜனநாயக முன்னணி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தலைமையிலான கட்சி பெற்றிருக்கிறது. அதே போன்று நாமல் ராஜபக்ச அவர்களுடைய தலைமையிலான பொதுஜன பெரமுன கட்சி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இவ்வாறு கட்சிகள் ஆசனங்களை பங்கீடு செய்திருக்கின்ற நிலையில் இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவதற்காக நூற்றி தொண்ணூற்றி ஆறு உறுப்பினர்கள் கட்சிகள் ஊடாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற மும்முரமான நடவடிக்கையிலே கட்சிகளும் கட்சிகளின் தலைவர்கள் செயலாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த தேர்தலை திரும்பி பார்க்கின்ற போது ஒரு வரலாற்று ரீதியான சாதனைகள் பல படைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு விளையாட்டிலே, கிரிக்கெட் விளையாட்டு போட்டியிலோ அல்லது உதைபந்தாட்ட போட்டியிலோ ஏனைய விளையாட்டு போட்டிகளிலோ சாதனைகளை முறியடித்து சாதனைகள் படைப்பது வரலாறாக இருக்கிறது. அதுவே உலகமும் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்தலில் இரண்டு மிகப்பெரிய சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் அதிக அளவிலான விருப்பு வாக்குகளை பெற்ற சாதனையாகும். எழுபத்தி ஆறு ஆண்டுகால இலங்கையின் சுதந்திர இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் வீதாசார தேர்தல் பிரதிநிதித்துவ முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுக்கு பிற்பாடு நடைபெற்ற ஒன்பது பாராளுமன்ற தேர்தல்களிலும் அதிக அளவிலான விருப்பு வாக்கை பெற்றவர்கள் யார் என்று திரும்பி பார்க்கின்ற போது அந்த வரலாற்றை முதலிலே படைத்தவராக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இருக்கிறார். அவர் பாராளுமன்ற தேர்தலிலே போட்ட போட்டியிட்ட போது நான்கு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வெட்டியிட்டிருந்தார். அதை முறியடிப்பதைப் போல ரணில் விக்ரமசிங்க கொழும்பு மாவட்டத்திலே ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றிலே அதிக அளவிலான விருப்பு வாக்குகளை பெற்றவர் ரணில் விக்ரமசிங்க என்கின்ற சாதனையை பதிவு செய்திருந்தார். இவற்றையெல்லாம் தகர்த்தறிவதைப் போல மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் குருநாகல் மாவட்டத்திலே போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்று பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றிலே அதிக அளவிலான விருப்பு வாக்குகளை, மிக கூடுதலான விருப்பு வாக்குகளை பெற்றவர் என்கின்ற சாதனையை அவர் பதிவு செய்திருந்தார். இவற்றை எல்லாம் தகர்த்தெறிந்து மிகப்பெரிய அளவிலான மிக அதிக அளவிலான விருப்பு வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் அவர்கள் ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மிகப்பெரிய சாதனையை படைத்து மஹிந்த ராஜபக்சவினுடைய அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார். சுமார் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட அதிகமான வாக்குகளை மஹிந்த ராஜபக்சவை விட விஜித ஹேரத் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதையும் தாண்டி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அந்த சாதனையை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரி அவர்களும் முறியடித்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். கொழும்பு மாவட்டத்திலே போட்டியிட்டு அதிக அளவிலான விருப்பு வாக்குகளை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளை பெற்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரி அவர்கள் அந்த வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். ஆக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக கொண்டிருந்த அந்த விருப்பு வாக்கு சாதனையை தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களும் முறியடித்திருக்கிறார்கள். ஆக அந்த வரலாற்று சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு புதியதொரு சாதனையாக அரசியல் வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு கட்சி எடுத்த வாக்குகளை விட கடந்த தேர்தலிலே, இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பத்தாவது பாராளுமன்ற தேர்தலிலே புதிய ஜனநாயக முன்னணி, அதே நேரம் பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகள் எடுத்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரி அவர்களும் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களும் பெற்றிருக்கிறார்கள். ஆக ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் முதலாம் இடத்தையும், ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று கலாநிதி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் இரண்டாம் இடத்தையும் பெற்றிருக்கிறார்கள். ஆக அந்த வரலாறு ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய வரலாறாக மாறியிருக்கிறது. அதையும் தாண்டி மிகப்பெரிய சாதனையையும் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் ஜனாதிபதி அருண அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நிகழ்த்தியிருப்பது மிகப்பெரிய வரலாற்று சாதனையாக பார்க்கப்படுகிறது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பற்றி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு மேலதிகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் ஒரு ஜனாதிபதி மிகப்பெரிய அளவிலான மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்றுக்கொண்ட வரலாறாக இது திரும்பி பார்க்கப்படுகிறது. ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்து தொகுதிவாரி தேர்தல் முறையூடாக ஆறில் ஐந்து பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டதே இந்த நாட்டினுடைய வரலாறாக இருந்து வந்தது. அவற்றை அது அவற்றையும் முறியடித்து ஒரே தேர்தலில் ஒரே கட்சி ஊடாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று மூன்றில் ரெண்டும் பெரும்பான்மைக்கு அதிக அளவிலான வாக்குகளை பெற்று ஒரு சாதனை படைத்த சாதனை வீரராக, சாதனை மனிதராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மாறியிருக்கிறார். ஆக இந்த தேர்தல் உலகக்கிண்ண போட்டியொன்றிலே ஒரு அணி பல்வேறு சாதனைகளை படைப்பதை போல நடந்து முடிந்த பத்தாவது பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய சாதனைகளை மாத்திரமல்ல, அழிக்க முடியாத நீண்ட காலத்துக்கு பேணி பாதுகாக்கப்படுகின்ற சாதனைகளாக அவற்றை செய்திருக்கிறார்கள். மக்கள் மிகவும் நம்பிக்கை வைத்து, அதிலும் வடக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் மிகவும் நம்பிக்கை வைத்து, ரில்வின் சில்வா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியினுடைய செயலாளர் ரில்வின் சில்வா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றதை விட பெரிய விடயம் அல்ல, வடக்கிலே தமிழ் மக்களுடைய மனங்களை நாங்கள் வென்றதைத்தான் நாங்கள் பெரிய விடயமாக பார்க்கிறோம் என்று. உண்மைதான். தேசியவாத கட்சிகளிலே, தேசியம் பேசுகின்ற கட்சிகளிலே இருந்து காலங்காலமாக அந்த கட்சிகளுக்கு வாக்களித்து வந்த மக்கள் ஒரு பௌத்த தலைவரை நம்பி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அவ்வளவு வாக்குகளை கொடுத்து அங்கே யாழ் மாவட்டத்திலே மூன்று உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி பெறுகின்ற அளவுக்கு அவர்களுடைய மனங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வென்றிருக்கிறார். ஆக முழு இலங்கை நாட்டிலே வாழுகின்ற இனம், மதம், மொழி கடந்து மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய ஆதரவை அள்ளி வழங்கியிருக்கிறார்கள். அனுர என்கின்ற அலைக்கூடாக பாரம்பரிய இனவாதம் பேசுகின்ற, மதவாதம் பேசுகின்ற அத்தனை அரசியல் தலைமைகளும் அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கின்ற வரலாற்றை பார்க்கிறோம். ஆகவே தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டிலே மிகப்பெரிய வரலாற்றையும் மிகப்பெரிய அரசியல் சாதனைகளையும் புரிந்திருக்கிறது. எதிர்வருகின்ற ஐந்து ஆண்டுகளில் மக்கள் எதையெல்லாம் எதிர்பார்த்தார்களோ அவற்றையெல்லாம் அவர்கள் செய்து முடித்து மீண்டும் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருகின்ற அந்த தேர்தலிலே இதைவிட அதிகளவிலான வாக்குகளை பெறுவதற்குரிய அடிப்படையாக அவர்களுடைய பணிகள் அமையும் அமைய வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனைகளோடு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய.